இன்று நவராத்திரியின் எட்டாம் நாள். மகாகௌரி தேவியின் அருளால் தூய்மையும் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கட்டும். இப்பொழுது தேவி மகாகௌரியின் கதையை கேட்போம். இது உங்கள் BeyondTheEpic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. பார்வதி தேவியின் வாழ்க்கை முழுக்க தியாகம், பொறுமை, பக்தி நிறைந்தது. ஒரு கட்டத்தில் அசுரர்களின் தீமையை அழிக்க அவள் காலாத்ரி என்ற கொடிய வடிவம் எடுத்தாள். அந்த வடிவில் கருமையான தோல், எரியும் கண்கள், பாயும் கூந்தல், இருளை விழுங்கும் சக்தி போல தோன்றினாள். பல வருடங்கள் நடந்த அந்த யுத்தத்தின் பிறகு தேவி கைலாயம் திரும்பினாள். அவள் உடல் முழுவதும் கருப்பு நிறமாகவே மாறியிருந்தது. அது ஒரு வெற்றி வடிவம்தான். ஆனாலும் பார்வதிக்கு மனதில் சற்று வருத்தம் இருந்தது. சிவபெருமான் அன்போடு காளி என்று அழைத்தார். ஆனால் பார்வதிக்கு தனது முந்தைய பிரகாசமான வடிவத்தை மீண்டும் பெற வேண்டும் என்ற ஆழ்ந்த விருப்பம் எழுந்தது. அதற்காக பார்வதி பிரம்மதேவனை நாடி கடுமையான தவம் செய்தார். அவள் சொன்னாள், என் கருமையான வடிவம் பிரபஞ்சத்தை காப்பாற்றியது உண்மைதான். ஆனாலும் என் இயல்பான ஒளி, சுத்தம் மீண்டும் என்னை அலங்கரிக்க வேண்டும். அவளுடைய பக்தியில் உருகிய பிரம்மர் ஆசிர்வதித்தார். இமயமலையில் உள்ள புனிதமான மானசரோவர் ஏரியில் இமயமலையில் உள்ள புனிதமான மானசரோவர் ஏரியில் நீ ஸ்நானம் செய்தால் உன் விருப்பம் நிறைவேறும். பார்வதி மானசரோவர் ஏரியில் குளித்தாள். அவள் தண்ணீரில் மேலெழுந்த போது ஒரு அற்புதம் நடந்தது. அவள் கருமையான தோல் உடலில் இருந்து பிரிந்து தனியே ஒரு தெய்வீக உருவம் எடுத்தது. அந்த தேவிக்கு கௌஷிகி என்ற பெயர் சூட்டப்பட்டது. பின்னர் கௌஷிகி தேவி தான் சும்பன், நிசும்பன் என்ற அசுரர்களை அழித்தாள். அந்த அசுரர்கள் மனிதன், கடவுள் யாராலும் அழிக்க முடியாது என்று வரம் இருந்தது. ஆனால் கௌஷிகி தெய்வீக சக்தியால் அவர்களை அழித்து தேவர்களுக்கு சுதந்திரம் திருப்பி தந்தாள். மற்றொரு பக்கம் மானசரோவர் ஏரியில் குளித்த பார்வதி புது ஒளியோடு வெளிவந்தாள். சந்திரனை போல வெண்மையாய், புனிதமாய், பிரகாசமாய் இருந்தாள். அந்த நாள் முதல் அவள் மகாகௌரி என்று அழைக்கப்பட்டாள். மகாகௌரி அதாவது மிகுந்த சுத்தத்தையும் பிரகாசத்தையும் கொண்டவள். மகாகௌரியின் வடிவம் எவ்வாறு இருக்கும் தெரியுமா?
மகாகௌரி அம்மன் வெள்ளை நிற காளையின் மேல் அமர்ந்திருப்பார். வெள்ளை உடை அணிந்து நான்கு கரங்களுடன், ஒரு கையில் திரிசூலம், வலிமையின் அடையாளம், இன்னொரு கையில் தமரு, இசையும் பிரபஞ்ச நாதமும், மற்ற இரண்டு கரங்களில் பக்தர்களுக்கு அபாயம், பயம் நீக்குதல் மற்றும் வரம், ஆசிர்வாதமும் தருவாள். அவர் எப்போதும் பாவங்களை நீக்கி மன்னிப்பு தந்து குடும்பத்தில் அமைதியும் செழிப்பும் தருவார். தேவி மகாகௌரி நமக்கு சொல்லும் செய்தி என்ன? எவ்வளவு இருள் வந்தாலும் அதன் பின்னர் ஒளி நிச்சயம் வரும். தவம், பொறுமை, நம்பிக்கை இருந்தால் சுத்தமும் அமைதியும் மீண்டும் கிடைக்கும். அவளது கதை நமக்கு உறுதி தருகிறது. வாழ்க்கையில் வந்த சோதனைகள் இறுதியில் ஒளியாகவே மாறும். இதுதான் நவராத்திரி எட்டாவது நாள் மகாகௌரி தேவியின் கதை. நாளை ஒன்பதாவது நாள் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி ஆன்மீக சக்தி தரும் சித்திதாத்ரி அம்மன் கதையை கேட்போம். இன்னும் இது போன்ற கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம BeyondTheEpic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.